மட்டக்களப்பு போரதீவுப்பற்று பிரதேச சபையினால் விசேட தேவையுடையோருக்கான சத்துணவு வழங்கும் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப நிகழ்வு போரதீவுப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் வி.மதிமேனன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் போரதீவுப்பற்று பிரதேச செயலாளர் சோ.ரங்கநாதன், உதவி பிரதேச செயலாளர் துலாஞ்சனன், பிரதேச சபையின் உபதவிசாளர் த.கயசீலன் உட்பட உறுப்பினர்கள், பிரதேச சபையின் செயலாளர் எஸ்.பகிரதன் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். போரதீவுப்பற்று பிரதேச சபையின் நிதியிலிருந்து பிரதேச செயலகத்தினால் தெரிவு செய்யப்பட்ட விசேட தேவையுடைய 150 பேருக்கு சத்துணவு வழங்கப்பட்டது.
அந்த வகையிலே நிகழ்வு சிறப்பான முறையிலே முதலாவது நிகழ்வாக பிரதேச சபையால் நடத்தப்படுகின்ற இப்பிரதேச செயலகத்து பகுதிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான சத்துணவு வழங்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் பிரகாரம் எமது போரதீவுப்பற்று பிரதேசத்தினுடைய கௌரவ தவிசாளர், கௌரவ உபதவிசாளர், கௌரவ உறுப்பினருடைய எண்ணத்தின் வாயிலாக எமது அந்த விசேட தேவையுடையவர்களை சத்துணவு வழங்கும் திட்டத்தின் முதலாவது நிகழ்வாக மங்களகரமான மங்கள விளக்கேற்றல் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே முதலாவது மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு இந்நிகழ்வினை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர். அடுத்த சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதேச செயலாளர் மதிப்புக்குரிய திரு ரங்கநாதன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அடுத்ததாக செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலாளர் அவர்களை அடுத்த சுடர் ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். செயலாளர் அவர்களை அடுத்த சுடர் ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடர் நன்றி. அடுத்த சுடரை கௌரவ உறுப்பினர் அனுஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை கௌரவ உறுப்பினர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நன்றி. அடுத்த சுடரினை கௌரவ உறுப்பினர் பரஞ்சியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடரினை கௌரவ உறுப்பினர் கோவிலாத் அவர்களை அடுத்த சுடரேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த சுடர் நன்றி. ஏற்பாடுகளை செய்வதற்கு முன்வந்து சிறப்பான முறையிலே சத்துணவு வழங்கும் திட்டத்தினூடாக செய்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய கௌரவ தவிசாளர், கௌரவ உபதவிசாளர், கௌரவ உறுப்பினருடைய அனைவரின் சார்பில் இந்த நேரத்திலே மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்தவராக அடுத்த நிகழ்வுக்குள்
சபையினூடாக இன்றைய தினம் விசேட தேவையுள்ளோருக்கான சத்துணவு வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் போரதீவுப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் மதிப்புக்குரிய ரங்கநாதன் ஐயா அவர்களே, மற்றும் போரதீவுப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய உப பிரதேச செயலாளர் மற்றும் எங்களுடைய போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய கௌரவ உப தவிசாளர் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள், போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய செயலாளர், போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய உத்தியோகஸ்தர்கள், விசேட தேவையுடையவர்கள், வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். உண்மையிலே இன்றைய தினம் போரதீவுப்பற்று பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள், உத்தியோகஸ்தர்களின் ஏற்பாட்டின் பேரிலே சுமார் 100க்கும் மேற்பட்ட எங்களுடைய பகுதிகளிலே வாழ்கின்ற விசேட தேவையுடையோருக்கான உணவுப் பொதி வழங்கும் திட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே போரதீவுப்பற்று பிரதேச சபை ஒரு கிராமங்கள் நிறைந்த பிரதேச சபையாக காணப்படுகின்றது. எல்லாரும் அறிந்த விடயம். எங்களுடைய பிரதேச சபையினுடைய செயற்பாடுகளுக்கு போதிய அளவு வருமானம் இல்லாத பட்சத்திலும் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற விசேட தேவையுடையோர் மற்றும் ஏனைய தேவையுடையோருக்கான சேவைகளை நாங்கள் சேவனை வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பது நான் இந்த இடத்திலே சொல்வதற்கு ஒரு பெருமிதம் அடைகின்றேன். ஏனென்று சொன்னால், ஒரு வருமானம் குறைந்த சபையாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இனங்காணப்பட்ட சபையாக இருந்தாலும் எங்களுடைய சேவைகள் அனைத்தும் ஒழுங்கான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களின் வேண்டுதலின் பேரில் எண்ணக்கருக்களின் மூலம் இன்றைய தினம் சுமார் 100க்கும் மேற்பட்ட விசேட தேவையுடையோருக்கான உணவுப் பொதி வழங்குவது ஒரு பெரிய அளவிலான விடயம் என்றுதான் நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு பக்கபலமாக போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு போரதீவுப்பற்று பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர் மற்றும் எங்களது அலுவலக உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் எங்களுடைய இந்த செயற்பாடுகளை செவ்வனே செய்வதற்கு உதவி புரிகின்றது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய பிரதேச செயலாளர் எந்த வகையிலே நாங்கள் இந்த உதவிகள் மற்றும் ஏனைய விடயங்கள் சம்பந்தமாக எடுக்கின்ற வேலை திட்ட முன்னெடுப்புகளுக்கு ஒரு விதமான தயக்கமுமின்றி எங்களுக்கு இந்த வேலை திட்டங்களை நேர்த்தியாக செய்வதற்கு உதவி புரிகின்றவர். அந்த வகையில் விசேடமாக நான் அவருக்கு இந்த இடத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எங்களுடைய பிரதேச சபையின் மூலமாக இனிவரும் காலங்களில் பல திட்டங்கள் எங்களுடைய மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக எங்கள் வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் உள்ளிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அதன்படி எங்களுடைய செயற்பாடுகளும் சேவைகளும் இந்த பகுதி மக்களுக்கு சென்றடையும் என்ற செய்தியை இந்த இடத்தில் கூறி மீண்டும் ஒரு முறை இந்த இடத்திலே வந்து இந்த உணவுப் பொதிகளை பெற்றுக்கொள்வதற்கு வந்திருக்கின்ற அனைத்து விசேட தேவைகளுக்கும் நான் நன்றி தெரிவித்து என்னுடைய தலைமை உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரதேச சபையின் தவிசாளர், கௌரவ உதவிசாளர் உட்பட உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் விருத்தவராக இன்று விசேட தேவையுடையோருக்கான சத்துணவு வழங்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையில் கோரைப்பற்று பிரதேச பிரிவுக்குட்பட்ட ஏராளமான விசேட தேவையுடைய மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களது அடிப்படை தேவை உணர்ந்து கொண்டு இந்நிகழ்வை ஏற்பாடு செய்தமைக்காக கோரைப்பற்று பிரதேச சபைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கலந்து கொள்கின்ற பொதுமக்கள் இதன் மூலம் தங்கள் உச்சபட்ச பலனை பெற்றுக் கொள்ளுமாறு கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இருக்கின்ற எமது கௌரவ தவிசாளர் அவர்கள் மற்றும் போரதீவுப்பற்று பிரதேச செயலகத்தின் செயலாளர் மற்றும் உதவி செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள், உத்தியோகஸ்தர்கள், விசேட தேவை உடையவர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே எமது பிரதேச சபையின் கௌரவ தவிசாளரின் வேண்டுகோளுக்கு அமைவாக எமது விசேட தேவை உடையவர்களுக்கான சத்துணவு நிகழ்வு இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் எமது சபையின் தவிசாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டவனாகவும் மற்றும் எமது இன்னும் சில விடுவிப்புகள் இருந்தால் அதையும் மீண்டும் எமது கிராம உத்தியோகஸ்தர் ஊடாக இந்த தெரிவுகள் நடைபெற்று எடுக்கப்பட்டது. அந்த வகையிலே யாரும் தவறுகளாக விடப்பட்டாலும் இதுக்கு நாங்கள் சில அடுத்த தடவைகளை அவர்களையும் சேர்த்து அவர்களுக்குரிய கொடுப்பனை கொடுக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் உரையாற்றுமாறு இந்த நேரத்திலே அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்து தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற கௌரவ தவிசாளர் அவர்களே, அதே போன்று உப தவிசாளர் அவர்களே, உதவி பிரதேச செயலாளர் அவர்களே, கௌரவ பிரதேச சபையின் உறுப்பினர்களே, பிரதேச சபையின் அலுவலர்களே, இங்கு நன்மையை பெற வந்திருக்கின்ற விசேட தேவையுடைய அனைத்து நலன் விரும்பிகளே, பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அரசாங்க அலுவலர்கள் மக்களுக்கான சேவையை சரியான முறையிலும் விரைவாகவும் ஆற்றுவது அவர்களுக்குரிய கடமை. அதைவிட கூடுதலான கடமை பொதுமக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு இருக்கும். அந்த அடிப்படையில் வெல்லாவெளி போரதீவுப்பற்று பிரதேச சபையைச் சேர்ந்த கௌரவ தவிசாளர், அதே போன்று கௌரவ உறுப்பினர்களால் இவ்வாறானதொரு செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு இன்று உங்களுக்கு அது ஒரு சத்துணவாக வழங்கப்பட இருக்கின்றது. பொதுவாக சமூகத்தில் விசேட தேவையுடையவர்கள், அதே போன்று பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள், சிறுவர்கள் பொதுவாக இலகுவில் பாதிப்புறக்கூடிய நிலையில் இருக்கின்ற வகுப்பினராக கருதப்படுவார்கள். எனவே அவ்வாறானவர்களுக்கு இவ்வாறான உதவிகள் உண்மையில் செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கத்தினாலும் விசேட தேவையுடையவர்களுக்காக மாதாந்தம் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு, அதே போன்று முதியோர்களுக்கான கொடுப்பனவு, இவ்வாறான நலன்புரி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இந்த பிரதேச சபை காலத்தின் தேவை உணர்ந்து உங்களுக்கு இவ்வாறான ஒரு உதவியை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இதை நிரந்தரமாக நாங்கள் மாற்ற வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருக்கும் விசேட தேவையுடையவர்களுக்கான எங்களுக்குரிய கடமையும் பொறுப்பும். இவ்வாறான நிவாரணங்கள் அல்லது இவ்வாறான உதவிகள் எங்களுக்கு வருடத்தில் அல்லது பல வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கும். ஆனால் தொடர்ச்சியாக நமது வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டியதும் நமக்குரிய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டியதுமான கடப்பாடு எங்களுக்கு உரியதாக இருக்கும். ஏனென்றால் மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரையில் மற்றவர்களை விட சிறப்பான பல விடயங்கள் அவங்களுக்கு இருக்கும். கால் இல்லாதவர்களுக்கு கை மற்றவர்களை விட நல்லாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், பாட்டு படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றாக்களை விட சிந்தனை திறன் கூடுதலாக இருக்கும். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுக்கு நிரந்தரமான வருமானத்தையும் நிரந்தரமான ஒரு தொழிலையும் குறிப்பாக கைத்தொழில் போன்ற விடயங்களை நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தும் பொழுது நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் மற்றவர்களை தங்கி இருக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது மிகவும் முக்கியமானது. அண்மையில் எங்களது நமது பிரதேச செயலக பிரிவில் உள்ள ஒரு மாற்றுத்திறனாளியை சந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். அங்கே போன பொழுது அவருக்கு கால் இயங்க முடியாத நிலையில் இருந்தார். ஆனால் சுற்றி வர 4-5 பேர் இருந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, காலையில இருந்து மதியம் வரைக்கும் கதைச்சிட்டு இருக்கிறது, சாப்பிட்றது, அதுக்கு பிறகு திருப்பி கதைச்சிட்டு இருக்கிறது, சாப்பிட்றது. ஆகவே எந்த அளவு தூரம் நாங்கள், அதாவது பொதுவான விஞ்ஞான ரீதியாகவும் பயன்படுத்தப்படாமல் இருக்குமாக இருந்தால் அது பிறகு ஒரு பதாங்கமாக தொடங்கும். நாங்கள் கையை நாங்கள் தொடர்ந்து பாவிக்காமல் இருந்தோம் என்றால் கை என்னவா இருக்க போகுது? இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும், இயக்கம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு பிறகு கை ஒரு பிரயோசனம் இல்லாத ஒன்றாக கால் அதே போல தொடர்ந்து இருக்கிறாங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கக்குள்ள நாங்கள் வில்லங்கமாகவே அப்படியானது ஒன்றுக்குள்ள இருந்தோம் என்றால் எங்களுக்கு உடல் வருத்தம் உள வருத்தம் என்று சமூகத்துக்குள்ள ஒரு நோயாளியாகத்தான் நாங்கள் மாறுவோம். ஆக விசேட தேவையுடையவர்கள் எங்கட வாழ்க்கையையும் எங்கட உடலையும் எங்கட மனதையும் பாதுகாக்கவும் பேண வேண்டியது கடப்பாடு ஒவ்வொருவருக்கும் உரிய உரிமை. ஆகவே அதையும் நாங்கள் மேற்கொள்வதன் ஊடாகத்தான் எங்கட உடம்பை நாங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். அதே போல எங்களுக்கு திக்கோடையில் இன்னும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். எழும்பலாம், நான் சொல்றால் விளங்கும் என்று நினைக்கிறேன், எழும்பலாம். விடயங்களை கவனிக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தரிடமும் நான் அதான் நான் சொன்னேன், பிரதேச சபையினூடாக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அவங்களுக்குரிய வருமானத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்குமா இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று. ஆகவே எதிர்காலத்தில் பிரதேச சபையால் ஒரு குறிப்பிட்டவர்கள் தொடர்ச்சியாக, நன்றி அம்மா இருக்கு, தொடர்ச்சியாக எங்கட வேலைகளை, இப்போ உதாரணத்துக்கு அந்த அம்மாவுக்கு நீங்க என்ன செய்யலாம், வீட்டில் இருக்கிறார்கள் ஈக்கிள்களை சீவி கொடுக்கலாம். அப்ப அதுக்குரிய காசை அவ உங்களுக்கு தருவா, அப்ப உங்களுக்குரிய வருமானம் கிடைக்கும், தும்பு தொழில் செய்யலாம். எங்களால செய்யக்கூடியது, செய்ய முடியாதவைகள் அல்ல, செய்யக்கூடிய விடயங்களை நாங்க விரைவாக செய்தோம் என்றால் நாங்களும் ஒரு வலுவானவர்கள். நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் என்றதை விட சமூகத்தை வலுப்படுத்துபவர்களாக மாற வேண்டியது எங்கட கையில தான் இருக்குது. ஆகவே நீங்கள் அதை சரியான முறையில பயன்படுத்த வேண்டும். பிரதேச சபையும் அதுக்கான முன்னெடுப்புகளை எதிர்காலத்தில் முன்னெடுக்கக்குள்ள இன்னும் அது பிரயோசனமாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல விடயங்களை நாங்கள் செய்யக்குள்ள இந்த பிரதேசத்துக்குரிய நன்மை உண்மையாக மக்களுக்கும் நாட்டுக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் விசேடமாக நான் பிரதேச சபையில் இருக்கிற அனைத்து கௌரவ உறுப்பினர்களுக்கும் அதே போன்று கௌரவ தலைவருக்கும் நான் விசேடமாக தவிசாளருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். சில சமயங்களில் வருட இறுதிகளில் வேறு இடங்களில் செய்ய முடியாத, வேறு மாவட்டங்களில் பயன்படுத்தப்படாத நிதிகள் சில வேளைகளில் தேங்கி வரும். நீங்கள் உங்களால் அந்த விடயங்களை செய்யலுமா? அப்படி அண்மையில் கிட்டத்தட்ட என்னிடம் கேட்கப்பட்டது ஒரு 20 லட்சத்துக்குரிய ஒரு வேலை திட்டம் ஒன்று உடனடியாக தர முடியுமா என்று கேட்கப்பட்டது. நான் உடனே கௌரவ தவிசாளர்கிட்ட சொன்னேன், எனக்கு அவசரமாக வேணும், எஸ்டிமேட் வேணும் என்று நான் நினைக்கிறேன். வியாழக்கிழமை சொன்னேன் நான் என்று நினைக்கிறேன். வியாழக்கிழமை சொன்னேன்னா எனக்கு வெள்ளிக்கிழமையே எஸ்டிமேட் உடனே எனக்குரிய மதிப்பீடு கிடைச்சிட்டு நான் வெள்ளிக்கிழமை உடனே பின்னேரமே உரிய இடத்துக்கு அனுப்பிட்டேன். அதே போல் எனக்கு கேட்கப்பட்டது உண்மையாகவே 2 மில்லியனுக்குரிய வேலை தான், 20 லட்சத்துக்குரிய வேலை தான் கேட்கப்பட்டது. ஆனால் நான் சொன்னேன், நான் 4 மில்லியனுக்குரிய வேலை தாரேன், ஆறாவது பயன்படுத்தப்படாட்டி நான் அதையும் நான் பயன்படுத்துகிறேன் என்று. ஆகவே அதை திருப்பி நான் அந்த மதிப்பீட்டை எனக்கு திங்கட்கிழமை திருப்பி கௌரவ தவிசாளர் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் ஊடாக அந்த மதிப்பீட்டை செய்து எனக்கு தந்ததால் நான் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மதிப்பீடு, திங்கட்கிழமை ஒரு மதிப்பீடு கொடுத்துட்டேன். ஆகவே இந்த இடத்துல தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களையும் கௌரவ தவிசாளரையும் கௌரவ உறுப்பினர்களையும் நான் பாராட்டுகிறேன். அதுதான் முக்கியம். எங்களுக்கு கேட்ட உடனே அதுகளை எங்களுக்கு செய்து தரணும். அவை பெரும்பாலும் நான் நினைக்கின்றேன் அது சரியாக இருக்குமா இருந்தால் தம்பலவத்தையில இருக்கின்ற உரிய அந்த உங்களுக்குரிய ஒரு பாக்ஸ் கல்வெட்டும் ஒரு கல்வெட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல வம்மியடி ஊற்றுக்குரிய ஏற்கனவே போடப்பட்ட கான்கிரீட் பாதையை மேலும் இன்னும் ஒரு கொஞ்சத்துக்கு நீட்டக்கூடிய மாதிரி 20 லட்சத்துக்குரிய நீட்டி தரக்கூடிய வேலை திட்டத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அந்த 2 வேலை திட்டங்களும் செய்யப்படும். ஆகவே அந்த இடத்துல நான் மீண்டும் கௌரவ தவிசாளரையும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் அனைவரையும் நான் பாராட்டிக் கொள்கிறேன். எதிர்காலத்திலேயும் அதே போன்றுதான் தற்செயலாக இப்போ இன்றைக்கு அந்த மதிப்பீடு எனக்கு தரப்பட்டிருக்குமா இருந்தால் அது எடுப்பதற்குரிய எந்த ஒரு சந்தர்ப்பமும் இருக்காது. நான் நினைக்கின்றேன் அந்த 2 மதிப்பீடுகளும் அமைச்சுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். பெரும்பாலும் எங்களுக்கு மழையும் ஒரு பாதகமான ஒரு காரணியாக இருப்பதன் காரணமாக இயன்ற அளவு நாங்கள் அதை சவாலுக்கு உட்படுத்தி செய்யக்கூடியதை மிகவும் விரைவாக செய்து முடிக்கக்கூடியதாக இருக்கும். அது அனைவரினதும் பங்களிப்பு. அதே போல பொதுமக்களும் அந்த வேலை திட்டங்களில் நீங்கள் பங்குதாரர்களாக இருக்க வேண்டும். உதாரணமாக அந்த நாங்கள் விவசாய கூட்டத்தில் கதைச்சது சமலையடிவட்டை. சமலையடிவட்டை பிரதானமாக பொதுமக்கள் அண்டிய பிரதேசமாக இல்லாட்டியும் அது ஒரு விவசாய பாதை. ஆனால் பொதுமக்கள் கூடுதலாக பயன்படுத்தப்படுகின்ற பாதை. அவை அவ்வாறான வேலை திட்டங்கள் நடக்கும் பொழுது வெளிப்படைத்தன்மையுடனும் சரியான முறையில் நடக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டியது பொதுமக்களுக்கு இருக்குது. பிரச்சனைகளை உருவாக்குவது அல்ல, எங்களுக்கு அந்த வேலை திட்டத்தை வெற்றிகரமாக எவ்வாறு செய்து முடிக்கின்றோமோ என்பதில் பொதுமக்கள், உத்தியோகத்தர்கள் அனைவரும் பங்குதாரர்களாக இணைந்து இந்த வேலை திட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். அவை எதிர்காலத்திலும் இவ்வாறான வேலை திட்டங்களுக்கும் பொதுவான மக்களை வலுப்படுத்துகின்ற நிகழ்ச்சி திட்டங்களுக்கும் பிரதேச சபை ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை அதே போன்று கௌரவ உறுப்பினர்களும் வழங்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வழங்கி வைத்த.
ரதீஷ் கணேசபுரம் இருவருக்குமான சத்துணவை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அன்போடு கொள்கின்றோம். சோலை விக்னேஸ்வரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பெரிய திலகம் பிள்ளையார் தம்பி அவர்களுக்கும் வழங்கி வைக்குமாறு அன்போடு. பூபாலபிள்ளை சந்திரசேகரம் செல்லத்துரை. அடுத்து அரசு அடுத்ததாக கலைஞர் சுந்தரலிங்கம் முருகன் ஆகியோருக்கான சத்துணவு வழங்கி கயன் சுரேஷ்.
கண்ணபுரம் கண்ணம்மா கனகம்மா காத்தமுத்து.